பிறகு ஒரு லைவ். என்ன ஒரு மாதிரி கிளார் அடிக்குது, கிளியராக தெரியுதா? யாரையுமே லைவ்ல காணோம். ஹலோ, யாராவது இருக்கேலா? டேய், நீ மட்டும் பத்து நாள் சொல்லாமல் போயிட்ட, எப்படி யாராவது இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் கரெக்ட்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக லைவுக்கு வராது ஒரு என்ன காரணம்னா உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவ் வீடியோவே போடல, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போடலை. யாரையுமே காணோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், யாராவது வராங்களான்னு. ம், காணோம், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ம், ஆல்மோஸ்ட் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு யாரையுமே காணோம். ஒரு லைவ் அந்த டைம் தப்போ இல்லையே, கிளியராகவே இல்லை ஃபோனு. எப்பா எதே வந்துட்டாங்க ஒரு மூணு பேர். ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெய்கண்ணா. என்னக்கண்ணா சொல்லாமல் கொள்ளாமல் கொஞ்ச நாள் ஓடிட்டேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ கூட போட முடியல. யாரையுமே காணோம், அப்படியே ரொம்ப இதாக இருக்குது. ஃபர்ஸ்டெல்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு வீடியோ இல்லை டெய்லி ஒரு லைவ் எப்படியாவது உன் கூட கான்டாக்டில் இருந்தேன். ஆனால் இப்போது கொஞ்சம் ரீசெண்ட் டைமில் சுத்தமாக வீடியோவே போட முடியல, அவ்வளோ உடம்பு டெத் பெட் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு போயிட்டேன். ஸோ அதனால தான் மன்னிச்சிக்கங்க ஜெய்கண்ணா ஃபேமிலி மெம்பர்ஸ். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் கூட அந்த கேப் விடாமல் வந்துடுறேன். அது மட்டும் அதை மட்டும் ஒரு அச்சீவ் கொடுக்குறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப என்னால் சுத்தமாக முடியலன்னே சொல்லலாம். ஏஞ்சி சாப்பிடக்கூட முடியல, அப்படியே டெத் பெட்டு சொல்லுவாங்கள்ல அந்த அளவுக்கு அப்படியே கண்ணங்கண்ணெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்து சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே முடியலடா சாமி அப்படின்ற போல் ஆயிடுச்சு. சரி, போன டைம் லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் லைவ் வந்து இதே வயலில் நின்று தான் போட்டேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சரி, இந்த லைவ் வந்து லாஸ்ட்டாக போடும்போது வந்து வயலில் நின்று தான் லைவ் போட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு ஆறு மணி போல் லைவ் போட்டேன். அப்பயும் இதே வயலில் நின்று தான் லைவ் போட்டேன். இப்போ இப்பயும் அதே போல் தான். சரி, அதே இடத்துல விட்ட இடத்துலேருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு ஐம்பது பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க. என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் வந்தோடனே தம்பி உன் மூஞ்சே மறந்துடுச்சுப்பா அப்படி சொல்கிறீங்களா?
உங்க ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீடியோ போட்டது வந்து இந்த எள்ளு கொ- இந்த எள்ளு வயலில் தான் போட்டேன். நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக காலையில் ஒரு அஞ்சு மணி போல் போட்டேன். அப்போ வந்து வியூஸ் செம்மையாக இன்க்ரீஸ் ஆச்சு காலையிலே போட்ட உடனே. ஒரு மாதிரி கிளார் அடிக்குது, தெளிவாகவே தெரியல. உங்களுக்கு கேமராலாம் வீடியோலாம் தெளிவாக தெரியுதா? ஆ, இப்போ ஓகே நினைக்கிறேன். அதுக்கே அப்போ வந்து அப்படியே எள்ளு வயலில் சும்மா உக்காந்துக்கிட்டு காலையில் அஞ்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே அப்படி தான் இருக்கும். அந்த லைவ் போடும்போது சும்மா ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல, அப்படியே அந்த தூங்கு மூஞ்சி ஃபுல்லாக அந்த டயர்ட்னஸ் எல்லாமே இருந்தது அந்த லைவில். இப்போ வந்து காலையில் ஆறு மணிக்கே லைவ் போடணுன்னு பார்த்தேன். இருந்தாலும் ஒரு தூங்குன இப்பயும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான். அதனால் சரி ஏஞ்சிருக்க முடியல. ஃப்ரெண்டுக்கிட்ட ஒருத்தர் கூட சொன்னான், தம்பி தம்பி மச்சி மச்சி என்னை கொஞ்சம் எழுப்பி விடுப்பா அப்படி சொன்னேன்னா, சரி எழுப்பி விட்றேன்னு அவங்களும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் தான் தூங்கிட்டேன். உன் லாபம் இருக்கா அந்த எள்ளு வயல்? போன இந்த இதே வயல்ல இருந்து தான் நான் பண்ணோம். ஃபர்ஸ்டெல்லாம் லைவ் இந்த வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ போடும் போதெல்லாம் இந்த மாதிரி வயலில் இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வந்து போடுவேன். அப்புறம் இப்போ தான் ஏன்னா ஒரு டாபிக் பேசும்போதெல்லாம் இதிலே பேசிக்கிறது, வீட்டிலே இருந்து பேசிக்கிறது. செம்மையாக இருக்குது. அப்படியே காலையிலே சில்லுன்னு இருக்குது வயலுக்கு வந்தோடனே. கிட்டத்தட்ட ஒ- ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. பா அப்படியே ஆல்மோஸ்ட் இந்த டெத் பெட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஏஞ்சிருக்கவே முடியல. அப்பா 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 மனுஷன் எப்போ எப்படா முடியுன்ற போல அவ்வளோ அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. ஒரு வேளை மறுபடியும் அந்த சொல்லுவாங்க பாருங்க, உங்களெல்லாம் பார்க்காம போயிடணும், அப்படியே போயிடணும், அது அப்படி அந்த அளவுக்கு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ரொம்ப க முடியாத முடியலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அப்படியே அவள் தான் டெத் பெட்டு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி ஒரு டென் டேஸ் ஒரு சும்மா ஒரு ஷார்ட்ஸு கூட அதனால தான் போடலை. இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட ரெகுலராக வீடியோ போடுறேன், ரெகுலராக பேசலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்திருக்கிறேன். கரெக்டாக பேசுறேன் நான்? இல்லை கேப் போட்டதால கண்ணா நீ மறுபடியும் நல்லா தான் பே கண்ணா நீ ஒழுங்காகவே பேச மாட்ற அப்படின்ற ம- அப்படின்ற போல் உங்களுக்கு தோணுதா? எதாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணால் தெரியும். எதுவுமே கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க கீழே. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு யாரையுமே காணோம். அடடா, ஒரு வேளை பத்து நாள் வீடியோ போடாமல் இருந்தால் எல்லாமே நம்மளை மறந்துட்டு தூக்கி ஓரம் போட்டு போயிட்டே இருந்துருவாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் தான் அப்படியெல்லாம் இல்லைப்பா, உனக்குன்னு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற போல் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்தீங்களா கொஞ்சம். அப்பாடா, நம்ம நம்ம JaiKanna ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கேயுமே போகலை அப்படின்ற போல் ஒரு திருப்தி வந்தது. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கண்டிப்பாக நான் நல்லா இல்லை, அதை மட்டும் நான் சொல்லுவேன்.
அப்படியே ஃபுல்லாக இந்த பார்டர் ஃபுல்லாகவே அப்படியே அப்பா முடியல. நினைக்கும் போதே இன்னும் அப்படியே ஒரு மாதிரி இதாக இருக்குது. மதன் கௌரி அண்ணா மதன் கௌரி அண்ணாலாம் எப்படி ரெகுலராக வீடியோ போடுறாங்கன்றது எனக்கு தெரில. இது போல் இப்போ தான் அவரெல்லாம் டீம் எல்லாம் வச்சு வீடியோ போடுறாரு. இதுக்கு முன்னெல்லாம் எப்படியா இருந்தாலும் அவருக்கும் இந்த உடம்பு ப்ராப்ளம் மற்ற மற்றது எக்ஸட்ரா இஷ்யூ எல்லாம் வந்திருக்கும்ல. அப்போல்லாம் எப்படி ஆ நமக்குன்னு பார்த்தா அங்கே பாருங்க பத்து நாள் அப்படியே இன்னைக்கு நாளைக்கு சரி, ஒரு நாளில் சரியாயிடும், ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படின்னு பார்த்தா ரெகுலராக ஏதாவது ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. நாக்கண்ணா ஒரேடியாக முடிச்சு விட்ருவீங்க போல் அப்படின்றப்பா முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே வீடியோ போட முடியாது, ஒன்றும் போட முடியாது, முடிஞ்ச லைஃப் இது சொல்லுவாங்கல்ல, முடிஞ்சு போச்சு லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்ற போல் இதாகிடுச்சு. லாஸ்ட் லைவ் இங்கேருந்து தான் போட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்படி எங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வயல்லலாம் லைவ் பண்ண நல்லா இருக்கு. இப்படி எங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டா போது பயங்கரமாக இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட என்ன பேசதான் முடியல, கமெண்ட் தான் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் நான் பேசுகிறேன், நீங்கள் கே கேளுங்க. ஆனால் உண்மையாக ரெகுலராக கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட்டே இருந்துட்டு சடனாக ஒரு நாள் போடலன்னா ஏதோ ரொம்ப ஹார்ட் ஹார்ட் பிரேக் ஆன மாதிரி இருக்குது. என்னடாச்சு வீடியோவே போடலையே, ஏதோ ஒரு இந்த பாதியில் அந்த என்ன சொல்கிறது, பஸ் பசியாக இருந்தால் இல்லை சாப்பிடாம இருந்தா இல்லைன்னா ஒரு வேலையை பெண்டிங் வச்சா நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி உறுத்தும்ல, அதே மாதிரி என்னமோ ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி என்னடா இது ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, அதே போல் டேஸ் ஆகிக்கிட்டே வருது. லாஸ்ட்டாக வந்து ஆமாம் பத்து பதினோரு நாள் ஆகுது இன்னையோட வீடியோ போட்டு. அப்படியே ஒரு மாதிரி பக்குன்னு இருந்து இன்னைக்கு எடுத்து அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்க்குறோம். லாஸ்ட் வீடியோ போட்டது வந்து பதினோரு நாள் ஆச்சா. அப்பா பதினோரு நாளாக நமக்குன்னு வெயிட் பண்ணுவாங்களா, எல்லாம் மறந்துருப்பாங்க கண்ணா முகத்தை அப்படின்னு நினச்சிட்டு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, நம்ம போய் கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏதோ நம்ம வந்ததுக்குன்னு பரவாயில்ல. அண்ணா ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு இந்த பத்து நாள் போட்டுருந்தாலும் இன்னும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். பத்து நாள் அப்படியே ஆல்மோஸ்ட் வேஸ்ட்டாக போயிடுச்சு. லைக்கும் பக்கத்தில் லைக்கும் வரல, இந்தாண்ட கமெண்ட்டும் வரல, ஏன் அது? வியூஸும் இன்க்ரீஸ் ஆகலையே. லைவ் சேட் ஆனில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். யாராவது ஹலோ ஹலோ லைவ் சேட் ஆ ஆனில் தான் இருக்குது. Welcome live chat. ஏன் எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கிறீங்க? என்ன வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது? ஒரு நாள் லைவ்னா இப்படி தானோ குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குமோ? ஏன் இப்படி?
பரவால்ல. ஆனா உங்க கூட பேசணும்னு ஸ்டார்ட் பண்ணாலே, அதுக்கப்புறம் அந்த டைம் போறதே தெரியல. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு நிமிஷம் வந்து நீங்க வராமலே இருந்தீங்களா? ச்சே! அப்படின்ற போல அந்த ஒரு நிமிஷம் போறது ஆஃப் ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் போன மாரி இருந்தது. அதுக்கடுத்து இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அப்ப அந்த பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசுனதுல டைம் போனதே தெரியல. ஃபாஸ்ட்டா போயிடுச்சு. லைவ் பண்ணா எந்த வீடியோ எடுத்து போறதோட, ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போறதோட, ஒரு லைவ் பண்ணா அது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஜாலியா இருக்கு. ரொம்ப எ எஃபோர்ட் போட வேணாம். அப்படியே ஜாலியா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பேசிட்டு போயிட்டே இருந்துடலாம். அது கொஞ்சம் ரொம்ப ஈ சோம்பேறித்தனமான வேலைன்னா லைவ்னு சொல்லலாம். நான் ஒரு சில சேனல்ல பார்ப்பேன். காலையில லைவ், மதியம் லைவ், நைட் லைவ்னு லைவ் மட்டுமே தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அப்போலாம் தெரியாது. இவங்க என்ன ஒரு நாளைக்கு இத்தனை லைவ் போடுறாங்க அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் தான் தெரியுது லைவ் தான் ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதெல்லாம் கட் பண்ணி அங்கங்கே சில செட்டிங்ஸ் சொருவி அது போடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் போல். லைவ்னா சும்மா ரெண்டு கிளிக் பண்ணோமா, முடிஞ்சால் தம்ப்நெயில் வச்சோமா, இல்லைன்னா தம்ப்நெயில் கூட வேணாம், அப்படியே வீடியோ போட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம ரொம்ப சோம்பே இப்போ தான் தெரியுது நிறைய சேனலில் வந்து இந்த சோம்பேறித்தனத்தால் தான் லைவ் போடுறாங்க, ரெகுலராக லைவ் போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு தோணுது. இப்போ ஃபேஸு அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஃபேஸை பார்க்கவே பயமாக இருக்குது. கிளியராக இருக்கா? எனக்கு வந்து ஒரு மாதிரி கிளியரன்ஸே இல்லாத போல காட்டுதுங்க பாருங்களா. எனக்கு காட்டவே இல்லை, ஒரு மாதிரி இருக்குப்பா. மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கு, பயமா இருக்கு வீடியோ பார்க்கறதுக்கு. ஏன் இப்படி லைவ்ல வந்து எதுவுமே பேச மாட்டேங்க? இதே ஒரு லேடிஸ் மட்டும் ஒரு பொண்ணா இருந்து அப்படியே கமெண்ட் பண்ணியிருந்தா, இது லைவ் போட்டிருந்தா போதும், அடி தங்கம் என்ன பண்ற தங்கம் செல்லம் என்னம்மா பண்ற சாப்பிட்டியாம்மா பத்திரமா இருமா இங்கே மிஸ்யூஸ் பண்ணுவாங்கம்மா அப்படின்னு அவ்வளோ இது வரும். இதே ஒரு பையனா இருந்தால் போடா கழுத அப்படியே கைத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்முன்னு போயிடுறாங்கப்பா. ஏன் இப்படி பொண்ணுங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, பசங்களுக்கு மட்டும் சப்போர்ட் கொடுக்க மாட்டீங்க? இதை நான் வன் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. உண்மை தானே, நம்ம வீடியோ நம்ம பண்ணுறது நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் வரும். இதே ஆனால் என்ன என்ன இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம பசங்க பண்ணால் ரொம்ப பண்ண அட சரி பண்ணுறியா சரிப்பா பண்ணுப்பா அப்படின்ற போல். அப்படியே வெளியில வந்து சில்லுன்னு ஒரு நல்ல கூலிங் கிளைமேட் தான் இருக்குது. அப்படியே வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்குது. உங்கள் சைட்லலாம் வெயில் எப்படி இருக்குது? எனக்கு அது கேட்டு கேட்கணும்னு ரொம்ப ஆசை. உங்கள் சைட்லலாம்? எங்கள் சைட்லலாம் அடி வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. காலையிலே சூரியனை பாருங்க. சூரியனுக்கெல்லாம் காப்பி ரைட் அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியுமா? தெரியுதான்னு தெரியல, இருங்க இந்த ஃபோனில் பார்த்துக்கிறேன். தெரியுதா? சூரியன் ஐயோ ரொம்ப ஸ்லோவாக வருது. ஆ அடி காலையிலே பளிச்சுன்னு காட்டுற மாதிரி மேகம்லாம் இருட்டாலாம் இல்லை, அது வெயில் வந்து சும்மா பளிச்சுன்னு. சரி என் கொஞ்சம் இதாக தெரியுது அந்த கேமராவில் வந்து கொஞ்சம் இதாக கொஞ்சம் மேகமூ மே வானம் வந்து மேகமூட்டமாக இருக்கிற போல் அப்படி காட்டுற போல இருக்குது. அந்த அளவுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாலாம் இல்லை. அடி வெயிச்சுன்னு அடிக்குது. இங்க பாருங்க என் ஃபேஸ் எவ்வளோ கருப்பாக இருக்கும், வெயில் வந்தோடனே எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க. நடந்துக்கிட்டே பேசினா லைவ் வந்து ஒரு மாதிரி கேமரா ஷேக் ஆகி கொஞ்சம் நல்லா வராது போல். சுத்தமாக பார்க்கவே நல்லா இல்லை, சகிக்கலை. பா ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம JaiKanna ஃபேமிலி மெம்பர்ஸ் சந்தித்து ஒரு நீண்ட உரையாடல், இல்லை இல்லை ரொம்ப ஷார்ட் உரையாடல் தான் சொல்லணும். ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய பேர் வருவாங்க, காலையிலலாம் பண்ணால் யாருமே வரமாட்றாங்க, என்னன்னு தெரில. ஏன் இப்படி ஏன் இப்படி? சும்மா இருக்கும்போதெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷன் வராது, நாம் என்ன பண்ணும்போது தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே ஓடிட்டாங்க, யாரோ ஒரே ஒருத்தவங்க மட்டும் இருக்கிறாங்க போல். ஒரு வேளை நான் லைவ் பண்ணுறது என்னோட வியூ அதே காட்டுதோ. ம் பதினாலு நிமிஷம் கரெக்டாக பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருந்தாங்க. அடங்கொய்யால கரெக்டாக பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஓடிட்டாங்க. அப்படியே எங்கே ஓடுனாங்கன்னு கூட தெரில, ஷார்ட்டாக சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிட்டாங்க போல். என் ஃப்ரெண்டு கேட்பாங்க, தம்பி நீ காலையில் ஆறு மணிக்கு லைவ் போடுற சொன்ன, இப்போ நீ லாஸ்ட்டாக எத்தனை மணிக்கு லைவ் போட்ட? அண்ணா எட்டரை மணி. என்ன அடே அதுக்கு எட்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருந்தாலே நான் பண்ணியிருப்பேன்டா, உனக்காக நான் தூங்காமல் அலாரம் வச்சாலாம் ஏஞ்சி உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஃபோனை வச்சா நல்லா இருக்குமா? இல்லை நல்லா இருக்காது, ரொம்ப டயர்டாக இருக்குது, உட்காந்துடலாம். ஸோ அப்பா நின்றுக்கிட்டே பேசுகிறோம், உட்காந்துட்டு பேசுனா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது கூட இப்போ உட்காந்துட்டு பேசுகிற அளவுக்கு ரெடி பண்ணிக்கணும், அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம சேனல் JaiKanna channel வந்து கரெக்டான ஸ்பெல்லிங்கில் தான் இருக்கா? ஜெய்கண்ணானா ஜேஏஐ கேஏஎன்என்ஏ இப்படி தான் வரணுமா ஜெய்கண்ணான்றதுல? இல்லை, நான் நிறைய லைவுக்கு போய் சும்மா ஒரு கமெண்ட் பண்ணேன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சாய் கண்ணா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படிக்கிறாங்க. சாய் கண்ணா, அப்புறம் ஒரு சில வார்த்தைகள் ஜெய் கண்ணா அப்படின்றதே சொல்லவே மாட்டாங்க. நான் அதுக்கப்புறம் என்னோடய பேர் அது இல்லைங்கன்னு தமிழில் டைப் பண்ணி சொன்னால் தான் அதுக்கப்புறம் அவங்க ஓ அப்படிங்களா, சாரி தப்பாக படிச்சுட்டேன் அப்படி சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, எல்லாமே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பூ பூஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையிலே தாங்க நான் டயர்டாக இருக்குன்றேன்னா ஆல்மோஸ்ட் அப்படியே வச்சு அமுக்கி செஞ்சுட்டாங்க. அதனால தான்.